மறுபடியும் அந்த பரோட்டா நான் ஆரம்பிச்சேன் சொல்கிறேன் பரோட்டானாலும் இது பா இது ஒரிஜினல் பரோட்டாக்கு ரேட்டைன்னு சொல்லிட்டேன் அது ஆமாம் ஆ முத இணையதள வாசிங்களை அடக்கி வைங்க மூஞ்சை விகாரமா போறது நீக்கு ஒரு தனியாக போட்டிருக்கான் மூஞ்ச ஏ மூஞ்சை விகாரமா நான் இன்னும் அழகி கிழகிலாம் சொல்லிக்கிலையே அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் வேறக்குறைய மூன்று லட்சம் வாக்காளர்கள் தென் சென்னையில் வாக்களித்திருக்கிறார்கள் இருபத்தி எட்டு சதவீத வாக்குகள் வந்திருக்கிறது இதற்கு முன்னாலே சதவீதமாக இருந்தது என்று மடங்கு மடங்கு அதிகரித்திருக்கிறது எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி பெற்றால் எல்லா ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் அலுவலகம் திறக்கப்படும் சொல்லி இருந்தேன் மக்கள் வெற்றியை தரல ஆனாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியாக இந்த மக்கள் தொடர்பு அலுவலகம் இங்கே செயல்படும் இந்த மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் பொதுமக்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்களோ அவற்றையெல்லாம் யாரிடம் சமர்ப்பித்து எப்படி வாங்குவது என்பதை நாங்கள் பார்த்து கொள்வோம் நான் ஏன் இந்த அலுவலகம் திறந்தேன்னா நிச்சயமா இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அதெல்லாம் செய்ய போறதில்லை அவங்க வெளியே வரமாட்டாங்க அஞ்சு வருஷம் கழிச்சு அதிசயமா வந்தாங்க ஓட்டு கேட்டாங்க நம்ம போயிடுவாங்க உள்ள அவ்வளவுதான் அதனால செய்ய நாங்கள் தான் செய்யணும் அதனால இப்போ அதுல வேற நான் எதிர் வாக்காளர தவறாக நான் பேசினதே கிடையாது ஆனால் அவங்க ஒரு கருத்து சொல்லும்போது என்ன என்ன திடீர்னு இந்த வீடியோ போட்டு இந்த இந்த பம்மாத்து வார்த்தையெல்லாம் நாங்க பயன்படுத்தவே மாட்டோம் முத்தமிழ் அறிஞரின் தொண்டர்கள் அவங்களாம் முத்தமிழ் அறிஞரின் தொண்டர் தளபலியின் தொண்டர்கள் அதனால பம்மாத்து இம்மாத்தெல்லாம் தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த பம்மாத்து வேலை செய்கிறவங்களெல்லாம் எல்லாம் தென்சென்னை மக்கள் நிராகரித்தார்கள் சொல்கிறாங்க நிராகரிக்கலை எங்களை ஆதரித்து இருக்கிறார்கள் ஒன்று உங்களை மாதிரி குறுக்கு வழிலாம் எங்களுக்கு தெரியாது நாங்கள் போகிறதெல்லாம் நேர்வழி தான் ஆனாலும் இன்றைக்கி மழை வருது எவ்வளோ வெளியே வந்து நீங்கள்லாம் தொண்டு செஞ்சுறீங்கன்னு நாங்களும் பார்க்க தான் போகிறோம் ஏன்னா எப்படி ரோட்டில் நிற்கிறதுக்கு உங்களோட எங்களுக்கு அனுபவம் இருக்குது என்னொன்று இருபத்தைந்து வருடமாக தமிழகத்தில் நான் அரசியல் செய்து கொண்டு இருக்கிறேன் ஒரு கட்சியின் தலைவராக இருந்திருக்கிறேன் ஆளுநராக இருந்துருக்கிறேன் என் பக்கத்தில் கூட அனுபவத்தில் நீங்களாம் வர முடியாது ஆனால் இன்றைக்கி பம்மாத்துக்கு இம்மாத்துன்றீங்க அதுக்கு பதில் சொல்லணும் ஏன்னா நான் அதுக்கு கீழே இறங்கலை அதனால் நிச்சயமாக தென்சென்னை மக்கள் அந்த மூன்று லட்சம் ஏறக்குறைய மக்களை தவிர மற்ற மக்கள் நான் மறுபடியும் சொல்கிறேன் ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தவறிவிட்டீர்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து சேவை செய்யணும் தான் நாங்கள்லாம் வரோம் இல்லைன்னா நான் கவர்னராகவே இருந்திருப்பேன் ஒன்று அதனால் இதற்கு நான் கருத்தை சொல்லிக் கொள்கிறேன் ரெண்டாவது நான் ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஒன்றை வைக்கிறேன் உங்கள் இணையதள வாசிகளை அடக்கி வையுங்கள் சும்மா இஷ்டத்துக்கு எழுதினா தோல்வி என்பது எல்லாருக்கும் தான் வரும் ஆக இஷ்டத்துக்கு எழுதுறாங்க மறுபடியும் அந்த பரட்டான ஆரம்பிச்சு சொல்றது பரட்டனால இது ஒரிஜினல் பா இது ஒரிஜினல் விளையாடுறீங்களா ஆமா பரட்டா கரெக்டன் சொல்லிட்டேன் அது முதல் வாசிகளை அடக்கி வைங்க மூஞ்ச விகாரமா போறது இன்னைக்கு ஒரு போட்டிருக்கான் மூஞ்ச ஏன் மூஞ்ச விகாரமா நான் ஒன்று அழகி கிளைங்கெல்லாம் சொல்லிக்கலையே நாங்கள் மக்களுக்கு அழுக்காக தான் இருப்போம் ஆனால் மொதல் உங்கள் இணையதள வாசிகளை அடக்கி வைக்கலைன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும் அதனால தோல்வியெல்லாம் சகஜம்தான் இப்போ அகில இந்தியாவில் நாங்கள் வெற்றி பெறலையா இப்போ நாற்பது எம்பி வச்சுருக்கேன் என்ன செய்வீங்க வெளிநடப்பு செய்வீங்க நாங்களா தான் வழி நடத்தியிருப்போம் நீங்கள் வெளிநடப்பு செய்வீங்க அவ்வளோதானு நான் போன வாட்டி ஒரு பதிவு போட்டேன் காத்திருந்த ஊசி மாதிரி தான் எதுக்கும் பயன்பட மாட்டாங்க இவங்கெல்லாம் போய் கலாட்டா பண்ணுவாங்க வெளிநடப்பு செய்வாங்க இங்கே உள்ள எம்பி கடிதம் எழுதுவாங்க அதனால தான் ஸ்டாலின் தப்பு செஞ்சிட்டாரு ஏனென்றால் மத்தியுள்ள ஆட்சியோடு இணக்கமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும் உங்களுக்கு அது தேவையில்லை வெறும் அரசியல் தான் உங்களுக்கு தேவை அதனால் தமிழ் மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள் என்று தான் நான் தெளிவாக சொல்ல முடியும் ஆனாலும் எங்கள் பணி தொடரும் இந்த அலுவலக மக்களுக்காக பணியாற்றும் இன்னொன்று நான் வந்து அரசியல் தொடர்பு இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் சவுத் சென்னை சவுத் சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் அப்படின்னு எங்களோடு இணைந்து பொது சேவை அரசியல் சார்பற்ற பொது சேவை செய்ய விரும்பும் இளைஞர்கள் ஒன்பது ஐந்து ஐந்து ஜீரோ ஒன்பது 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 ஒன்று ஏற்கனவே இந்த எண்ணு கொடுத்துருக்கேன் இல்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க ஏனென்றால் பெரிய இளைஞர் படை பெண்கள் படை தேவை இருக்கிறது மக்களுக்கு சேவை செய்வதற்கு அதனால இந்த சேவை நிச்சயமாக தொடரும் தென்சென்னையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றாலும் நாங்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர் ஏன் நான் இந்த அலுவலகத்தை திறந்தேன்னா நான் சுற்றுப்பயணம் செய்தேன் அது வெறும் பிரச்சாரத்திற்கான சுற்றுப்பயணம் இல்லை மக்களுக்கான சுற்றுப்பயணம் மக்களுக்கான சுற்றுப்பயணத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த குறை எங்கெங்க குப்பை எங்கங்க குப்பை கூலங்கள் எங்க உள்ள அடைப்பு எங்க சாக்கடை எங்க வாகன நெரிசல் எல்லாம் குறித்து வச்சிருக்கிறோம் இதை சரி செய்யவில்லை என்றால் நானே இறங்கி போராடுவேன் தென்சென்னையில் சும்மா மக்களின் வாக்குகளை வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கிறதுக்கு இல்லை மக்கள் வாக்களித்தது அதனால் தென்சென்னையின் பிரச்சனைகளை போராடி தீர்ப்பதற்கு நாங்கள் முன்னிற்போம் இங்கே என்னோடு எனது கட்சி நிர்வாகிகள் இருக்கிறார்கள் அண்ணன் கருண்ராஜன் இருக்கிறார்கள் கராத்திர தியாகராஜன் இருக்கிறார்கள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் கால் சாய் சத்தியன் இருக்கிறார்கள் மற்றும் நிர்வாகிகள் உமானந்த் போன்றவர்களாக இருக்கிறார்கள் பிரமிளா சம்பத் போன்றவர்கள் இருக்கிறார்கள் இவர்கள் எல்லோரிடம் இணைந்து நான் இப்போ முன்னாள் ஆளுநர் இல்லை முன்னாள் பாஜகவின் மாநில தலைவராக இங்கே உட்கார்ந்துருக்கிறார் எல்லா விதத்திலும் அரசியல் இன்னும் தீவிரமாக எடுப்பேன் பக்கத்தில் கூட இவங்களால் நிற்க முடியாது தென்சென்னை வேட்பாளர்லாம் மக்கள் சேவையில் என் பக்கத்தில் கூட நிற்க முடியாது பார்க்கலாம் சவால் அதனால மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தோம் இன்னைக்கும் தமிழக அரசியலை நாங்கள் நிலைத்து நிற்போம் உங்களுக்கு கொடுத்த நாற்பது உங்களால் எந்த வித சாதனையும் செய்ய முடியாது என்னொன்று சொல்கிறார்கள் இப்பவே மதியில் நிலையான ஆட்சி கிடையாது நிலையான ஆட்சி தாங்க என்னைக்கு பலம் பொருந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக வீட்டில் இருக்கிறாரோ அப்பொழுது அது நிலையான ஆட்சி தான் அதை நிலைப்படுத்ததும் பலப்படுத்தவும் அவருக்கு தெரியும் அதனால இன்னும் தமிழகத்திலும் நாங்கள் அரசியலை தீவிரமாக முன்னெடுத்து செல்வோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் களம் எங்களுக்கான களம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன் அதான் அண்ணன் சொல்றாரு மலராது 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 நாங்க மலரலையே அப்படின்னு எல்லாம் திக்க எல்லாம் ஒரே நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சுருந்த காலம் இருந்ததில் அப்புறம் நீங்கள் மலரில்லையா உதிக்கலையா இங்கே உதிக்கும் போது நாங்கள் உதிக்க மாட்டோமா நாங்கள் மாட்டோமா இல்லை சும்மா அந்த கேலிகிண்டல்லாம் விட்டுருங்க நாங்கள் வந்து உண்மையான நேர்மையான எதிர்மறை அரசியல் இல்லாமல் நல்ல அரசியலை செய்ய முன்னெடுத்து செல்கிறோம் இந்த எதிர்மறை அரசியல் காமராஜர் காலத்துலேருந்து நீங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க ஆனால் நாங்கள் எங்களது பலத்தினால் ஒரு தேசிய அரசியலை மாநில அக்கறையோடு உள்ள தேசிய அரசியலை இன்னும் சொல்றேன் நீங்க எவ்வளவுதான் கிண்டல் பண்ணாலும் தமிழகத்தில் தாமரை மலர் தான் செய்யும் மலர்ந்து இருந்தது இப்போ ஒரு சின்ன செட் பேக் அவ்வளவுதான் அதனால எல்லாரும் எல்லா நேர் மரியாதைக்குன்னு பாரத பிரதமர் தெளிவா சொல்லி இருக்கிறாரு அரசியலில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் ஒரே ஒரு ஆள் இருந்தாங்க ஆட்சிக்கு வரலையா அதே மாதிரி நாங்களும் இங்க தமிழகத்துல ஆட்சிக்கு வருவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இருபத்தாறுல அதிமுகவுடன் கூட்டணி சொல்றாரு அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தோம் பேசுறேன் அது உண்மைதானே யதார்த்தமான உண்மை அதிமுக கூட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை என்ன சொல்ல போனா கூட்டணி என்பது ஒரு அரசியல் வியூகம் அந்த வியூகத்தை அவர்கள் எதிர்கட்சியாக இங்கே தமிழகத்திலும் அவங்க பயன்படுத்தினாங்க அகில இந்திய அளவுல பயன்படுத்தி இருக்கிறாங்க அரித்மேட்டிக் தான் ஆனால் இது யதார்த்தமான உண்மை உண்மைதான் அதை தான் ஆக வேண்டும் இல்லை அதை நான் சொல்லவே முடியாது யாருமே எங்க கட்சியில சொல்ல முடியாது கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதை எங்களது அகில பாரத கட்சி முடிவு செய்யும் இன்னொன்று இல்ல இன்னொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் பதவியே ஏற்கலப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தி என்ன கவலை அதான் நிச்சயமா கிடைச்சிருக்கும் இன்னைக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடம் கூட இல்லாம போயிருக்கின்றதுல நான் தெளிவாக சொல்ல முடியும் என்னால

இல்லை எனக்கு வேணும் நான் தான் தான் சொல்றேன்னு எனக்கு வேணும் வேண்டானே ஒண்ணும் கிடையாது தனிப்பட்ட கருத்து விருப்ப விருப்ப அரசியல்ல கிடையாது வியூகம் அது ஒரு வியூகம் இந்த வியூகத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களே நம்ம கூட்டணி வைத்திருக்கலாம்னு சொல்கிறாங்க எங்களோட கட்சி தலைவரும் வைத்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அது யதார்த்தமான உண்மை தான் இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் ஆட்சியினால் அவர்கள் வெற்றி பெறவில்லை இங்கே உள்ள வாக்குகள் பிரிந்ததனால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் ஏழு சதவீத வாக்குகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள் இல்ல அதுதான் நான் சொல்ல மாட்டேன் வியூகம் சில நேரங்களில் வியூகம் அமைக்கப்படும் வியூகம் அமைக்காம இருந்திருக்கப்படும் ஆனா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணியை பற்றி பேசுவதற்கு என்னை பொறுத்த மட்டில் மாநில தலைவர் என்ன சொன்னார் எனக்கு தெரியாது என்னை பொறுத்த மட்டும் இப்பொழுது நேர கால அவகாசம் இன்னும் இருக்கிறது கூட்டணி என்பது வியூகம் அது இந்த கட்சி தான் இல்லை இன்னும் பல கட்சிகளும் கூட நாங்கள் சேரலாம் பல கட்சிகளோட இன்னும் இணைக்கலாம் இன்னைக்கு இத்தனை கட்சியை சேர்ந்து இந்தி கூட்டணின்னு கொள்கை முரண்பாடான கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு வியூகம் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது என்பது எனது கருத்து ஆனால் கட்சியை நாங்கள் பலப்படுத்தி நாங்கள் எதையுமே எதிர்பார்த்து எனக்கு எதையுமே எதிர்பார்த்து நான் வரல கட்சி பணியாற்ற தான் வந்தேன் இல்லைனா அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அலுவலகம் திறக்கிறதுக்கு நாங்க அலுவலகம் திறக்கமா ஏன்னா அது மிகப்பெரிய சிம்மாசனம் மக்கள் மனசு மக்கள் மனசுல அதுல ஒரு மூணு லட்சம் பேர் அந்த சிம்மாசனத்தை கொடுத்தாங்க மித்த ஒரு மூணு லட்சம் பேர் கொடுத்துருந்தாங்கன்னா நான் அந்த மக்கள் மனசு என்ற சிம்மாசனம் தான் எனக்கு வேண்டிய சிம்மாசனம் அதனால எல்லாமே ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்போம் விட்டுறேன் அவ்வளவுதான் இல்ல அது அவங்க உட்கட்சி விவகாரம் இல்ல உட்கட்சி விவகாரம் ஆனா

சீமான் போன்ற கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டும் அது சரியானது அல்ல என்பது எனது கருத்து ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே தேசக்கு விரோதமான கருத்துக்கள் தான் அது என்னது கருத்து ஆனால் யாருக்கு வேண்டுமானாலும் கட்சி நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது அதில் வேண்டான்னு இல்லை ஆனால் எனது தனிப்பட்ட கருத்து அவரின் கருத்துக்கள் எல்லாமே ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் இளைஞர்களை தூண்டிவிடுகின்ற கருத்துக்கள் அதற்கு பதிலாக இளைஞர்கள் தேசிய கட்சிக்கு ஒன்றிணையலான்றது எனது கருத்து எனது கருத்து அது நான் என் கருத்தால் கவலை என்னை பொறுத்த மட்டும் கடுமையாக உழைக்கக்கூடிய கட்சிக்காக என்னொண்டு நான் வந்து எப்படி எதிர்கட்சி வாசிகளை எச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உட்கட்சி வாசிகளை நான் எச்சரிக்கிறேன் உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அதையும் நான் இங்க சொல்லிடுறேன் ஏன்னா ஒரு கருத்து சொன்னா உடனே அப்படியும் எழுத வேண்டியது இப்படியும் எழுத வேண்டியது அதனால கருத்தை தலைவர்களின் கருத்தாக மட்டுமே பதிவு செய்யுங்கள் நான் இணையதளவாசிகள்டையும் சொல்கிறேன் சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கிட்டையும் சொல்கிறேன் அதனால என்னை பொறுத்த நான் கடுமையாக உழைப்பதற்காக தான் வந்திருக்கிறேன் என்னொன்று மற்ற கட்சியை சார்ந்தாக்கா நீ கவர்னராகவே இருந்திருக்கலாம் நீ ஏன் ரோட்டில் நீ நீயே அங்கே உட்காந்து நானே கவலைப்படல உங்களுக்கு என்னடா கவலை நானே கவலைப்படல உங்களுக்கு என்னடா கவலை ஒரு கவலை கிடையாது அதனால் நான் கவர்னராக இருக்கணுமா தலைவராக இருக்கணும் நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது நான் முடிவு பண்ணணும் அதனால் நான் முடிவு பண்ணிட்டேன் தமிழ்நாடு களத்தில் தான் நான் நிற்பேன் இந்த களத்தை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க எங்களெல்லாம் எதிர்த்து அவ்வளோ சீக்கிரம் எங்கள் அரசியல் விட முடியாது அதற்கு நாங்கள் நாங்கள் என்னன்னா மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களையும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மாவையும் எதிர்த்து அரசியல் செஞ்சவங்க தான் நாங்கள் அதனால் நாங்கள் எதுவும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது நீங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது அதனால் நாங்கள் நிச்சயமாக களத்தில் பலமாக இருப்போம் மக்களுக்கான சேவை மையம் திறக்கப்பட்டிருக்கிறது அது மக்களுக்கு செல்லும் ச ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் சவுத் சென்னை சவுத் சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் தோழிகள் என்ற அமைப்பின் மூலமாக என்னோடு இணைந்து பணியாற்ற விரும்புகின்ற அத்தனை தோழர்களும் தோழிகளும் கல்லூரி மாணவர்கள் உட்பட என்னோடு இணைந்து பணியாற்றலாம் எனக்கு கட்சியின் சார்பாகவும் உழைத்த அத்தனை தொண்டர்களுக்கும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாரத பிரதமருக்கு எனது முழுமையான ஆதரவையும் நம்பிக்கையை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மூன்றாவது முறை எத்தனை தான் அயல் நாட்டு சக்திகள் அவருக்கு எதிராக பணி செய்தாலோ என்று அவர் வந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ் வேலுமணிக்கும் இடையே மோதல் இருப்பதாக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு அதற்கு அதிமுக தரப்பில் தற்பொழுது ஒரு ஐடி விங் ஒரு பதில் கொடுத்திருக்காங்க தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு கருத்தினையும் சொல்லியிருக்கிறாங்க தனது தலைக்கு மேல் கத்தி தொங்கிட்டு இருக்கிறத அண்ணாமலை உணரணும் அப்படின்னு அதிமுக சொல்றாங்க உண்மையிலேயே அதிமுக பிரச்சனை இருக்கா அவங்க உட்கட்சி பிரச்சனை எனக்கு தெரியாது பாஜக பத்தி கேளுங்க நான் சொல்றேன் அதான் மாநில தலைவர்கிட்ட கேட்டு மாநில தலைவர்கிட்ட கேட்டு அவருக்கு எப்படி உட்கட்சி பிரச்சனை தெரியும் எனக்கு தெரியல தெரியும் யார் இல்ல அது நான் கூட இணையதளத்துல பார்த்தேன் அந்த எதிர்கட்சிகளின் மிக மோசமான ஒரு நடவடிக்கை இது என்ன ஒரு இப்ப இப்ப எதிரில பேசுறவங்க என்ன பேசுறீங்க நாகரிகமான அரசியல் சொல்லி சொன்ன திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றீங்க இது மிகவும் கொடூரமான சித்தரிக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்ட ஒரு காட்சி அந்த மனதிற்கு மிக வருத்தமான இருக்கிறது நான் பதிவு செய்கிறேன் நான் வந்து அக்கா பிரேமலதா அவர்களோட வார்த்தைகளை ஒத்து போகிறேன் கடைசி வரைக்கும் நெக் டு நெக்குன்னு சொல்லுவோம் இல்லையா கடுமையான போட்டி இருக்கும் பொழுது அங்கே ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் அழுத்தம் பட்டார் என்ற ஒரு செய்தி அவங்க சொல்லியிருக்கிறாங்க இது ஏறக்குறைய பல இடங்களில் நடந்திருக்கிறது ஏன் நான் நம்மளோட வாக்கு எண்ணிக்கையிலே பார்த்தேன் ஏன்னா அங்கே இருப்பவர்கள் எல்லோருமே மாநில அரசின் அதிகாரிகள் தான் மேக்ஸிமம் அதை கையாளுறாங்க அதனால அவர்கள் மறுவாக்கு எண்ணிக்கைக்கு செல்லட்டும் அது தவறு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அவர்கள் பிரேமலதா அவர்கள் சொன்னதில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அது மறுவாக்கு பதிவு கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது மறுவாக்கில் வெற்றி பெற்றால் தம்பி விஜய பிரபாகர் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தலையிட மாட்டேன்னு சொல்றீங்க பாஜக மாநில தலைவர் வந்து அவங்க முக்கிய தலைவர்கள் இருவருக்குள்ள வந்து பிரச்சனைங்கிறத சொல்றாரு அவர் முதிர்ச்சி இல்லாம அந்த மாதிரி நான் அப்படி எல்லாம் சொல்லவே இல்ல தம்பிங்கள நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை என்ன சொல்லாதுங்க நான் எல்லாம் சொல்லிட்டேன் தயவு செய்து உடனே அண்ணாமலைக்கும் அக்கா தமிழ் சைக்கி சண்டேன்னு கொண்டு விட்டுறாதுங்க என் கருத்தை நான் சொன்னேன் இப்ப நீங்க சொல்றேன் நீங்க என்ன தலைப்பு போடுவீங்கன்னு அதெல்லாம் இல்லை நாங்க கட்சியில எல்லாம் ஒத்துமையா தான் இருக்கோம் அவங்க கருத்தை சொல்ற சுதந்திரம் இருக்கு அவ்வளவுதான் அதனால அண்ணாமலை தம்பி ஏதாவது கருத்து சொன்னா அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அவர் கருத்தை ஏன்ட்ட வெரிஃபை பண்ண வேணாடுறது தாழ்மையான கருத்து அவ்வளவுதான் இப்ப நீங்க ஒரு எம்பியும் கொடுக்கல அப்புறம் நாங்க எப்படி பாப்பா கிளைம் பண்ண முடியும் பார்க்கலாம் ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு தைரியமா போய் நாங்க பாருங்க நாற்பது ஜெயிச்சிருக்கோம் நாங்க சொல்லுவோம் நன்றி நன்றி